உடலுறவு மீதான நாட்டம் குறையுமா? சுய இன்பத்தில் ஈடுபடுபவர்களுக்கு உடலுறவில் நாட்டம் இருக்காது என்று சொல்லப்படுவதும் கட்டுக்கதைதான் என்கிறார் ஜெயஸ்ரீ ஜோதீஸ்வரன். சுய இன்பம் என்பது ஒருவிதமான இன்பத்தை தருகிறது, உடலுறவு என்பது ஒருவிதமான இன்பத்தை தருகிறது. இது தொடர்பாக போதிய விழிப்புணர்வு இல்லாதவர்கள்தான் சுய இன்பத்தில் மட்டுமே இன்பம் இருக்கிறது என்றும் உடலுறவில் நாட்டம் குறையும் என்றும் கூறுகின்றனர் என்றார். சுய இன்ப பழக்கத்தால் உடல் ரீதியாக பெரிய பாதிப்பு இல்லாத நிலையில் மனதளவில் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஜெயஸ்ரீ ஜோதீஸ்வரனின் கருத்தை மனநல மருத்துவர் டி.வி. அசோகனும் ஏற்றுக்கொள்கிறார். பதின்ம வயதை எட்டும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அப்போது பாலியல் தொடர்பாக தாங்கள் கேட்டவை, அறிந்தவை குறித்து பரிசோதிக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். பதின்ம வயதை எட்டிய ஆண்கள், பெண்களுக்கு சுய இன்பத்தில் ஈடுபடும் எண்ணம் ஏற்படுவது இயல்பானது. அந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் வெளிப்படையாக பேச முடியாத சூழல் இருந்தது. தற்போதைய தலைமுறையில் இது தொடர்பாக ஓரளவு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது என்றார்.